ஆஞ்சநேயர் வந்து ராமரை பார்க்கவே இல்லையாம். ஆனா அவர் பிறக்கும் போதுலேருந்தே அவருடைய ரத்தத்தோடைய ராமநாம ஓட்டின்னு இருந்தான். அந்த பராக்கிரமெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா ராமஜா நாமத்தை சொல்லிகிட்டே இருந்ததுனால தான் வந்துட்டான். அதுக்கு பிறகுதான் அவர் ராமரையே பார்க்கிறார். அதனால சிவவா சிவன் சிவ சிவவாக்கியருடைய வரிகள் இதெல்லாம். சிவவாக்கியரே ராமநாம ஜபத்துக்கு அவ்வளோ மகிமைன்னு சொல்லியிருக்காரு. இந்த பௌர்ணமின்னு சொன்ன பௌர்ணமி அன்னைக்கு மௌனமா அம்மையாருடைய குரு பீடத்தில் உட்கார்ந்துண்டு ராமநாம ஜபம். இன்னொன்று, ராமநாம ஜபம் கவுண்ட் பண்ணும்போது கவுண்ட் பண்ணக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணுன்னு கவுண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் அஞ்சு நிமிஷம் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு நிமிஷம் பண்ணாலும் பரவாயில்ல, பட்டு வித்தவுட் கவுண்டிங்காக இருக்கணும். நீங்கள் கண்ணை மூடின்னு உட்காந்துன்றணும். ராம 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 ராம் குருநாதா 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 அன்னை நீலம்மையை போற்றி மனசுக்குள்ளேயே அப்படியே சொல்லிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு எப்போ போகிறோன்னு தோன்றதோ நிறுத்திடணும். இதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. கணக்கு வழக்கு அம்மையார் பார்த்துப்பாங்க. நம்ம எத்தனை தரம் சொல்கிறோம், எத்தனை தரம் நம்ம குரு பீடத்தை வலம் வந்தோம், அதெல்லாம் அம்மையார் கணக்கு வச்சுட்டு இருப்பாங்க நம்ம கணக்கெல்லாம். அதனால அது கணக்கு வச்சுக்காம பண்ணினாதான் பலன். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஹர ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹர ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கு அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. இந்த பஞ்சபூதம் அத்தனையும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. பஞ்சபூத தத்துவங்கள்னா வேற எங்கேயும் போய் தேட வேண்டாம். நம்ம உடம்பு பஞ்சபூதம். அதான் திருமூலர் சொன்னது, உன் உடம்பு ஆலயம் அப்படின்ட்டார். நம்ம உடம்பை பராமரிச்சாலே தெய்வத்தை வணங்கின அத்தனை பலன்களும் கிடைக்கும். உடம்பை பராமரிக்கிறதுனா என்ன சார், டெய்லி மாத்திரை மருந்து சாப்பிடணுமா? இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு நெறிமுறைகள், கட்டுப்பாடுகள், நாமளே நமக்கு செவுரு கட்டின மாதிரி வச்சுக்கணும். இத்தனை நேரத்துக்கு நான் இது பண்ணிடுவேன் சார், ஆறு மணிக்கு காலையில் குளிச்சுடுவேன் சார், ஆறே கால் மணிக்கு நீலம்மையார் சன்னதிக்கு வந்து குருபீடத்துக்கு வந்து பதினோரு தரம் வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ஆகாரத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ற ஒரு நெறிமுறைகள், கட்டுப்பாடுகள் நமக்கு நாமே வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வச்சுட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாதான் வாழ்க்கை வந்து சௌக்கியமாக இருக்கும். தீவினைகள் நம்மை அணுகாது. நோய் வரத்துக்கு வந்து கஷ்டப்படும். The laziness is the first disease. சோம்பேறித்தனம் தான் எல்லா வியாதிகள் வரத்துக்கு முதல் காரணம். அதனால போயிட்டே இருக்கோம். நம்ம வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல காகித குப்பை இருக்குது, அதை காலால் தள்ளினோம்னா நம்ம சோம்பேறின்னு அர்த்தம். அதை கையால் எடுத்து குப்பை தொட்டியில் போட்டோம்னா ஓகே அப்படின்னு அர்த்தம். அதனால் முடியாதவர்களுக்கு நான் சொல்லலை, அந்த இளம் குழந்தையிலேருந்தே அந்த பழக்கம் வந்துடணும். அது சின்ன வயசுலேருந்து வந்ததுனா தான் அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சின்ன வயசுலேருந்தே வந்துடுத்துன்னா ரத்தத்தில் ஊறி போயிடும். இன்னொன்று, இந்த ஆன்மீகம் தெய்வம் அந்த சார்ந்து வந்துட்டோம்னா நம்முடைய மனசானது எந்த தீய எண்ணங்களுக்கு போகாது. அந்த தீய வழிக்கு வந்து நம்மளை கொண்டு போகாது. வேண்டாண்டா அந்த வழி நல்ல வழி இல்லை, நீ இந்த பக்கம் போ அப்படின்னு நம்மளை திருப்பி அனுப்பிச்சிடும். இதெல்லாம் தெய்வத்தை வணங்கினா என்ன பலன் கிடைக்கும்னா இதெல்லாம் கிடைக்கும். அதனால் நம்ம குழந்தைகள், நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லாம் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தரமாவது நம்ம நீலம்மையார் ஆசிரமத்துக்கு அமைச்சு குரு பீடத்துக்கு ஒரு பதினோரு தரம் போய் சுட்டு சுற்றிட்டு வாடா அப்படின்னு அன்பா சொல்லி பாருங்க. அன்பா கேட்கலன்னா கொஞ்சம் அதட்டி சொல்லுங்க, அடிக்க வேண்டாம். ஒரு பத்து தரம் சொன்னீங்கன்னா பதினோராவது தரம் என்னடா தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வரலான்னு வந்துடுவாங்க. ஒரு தரம் வந்துட்டாங்கன்னு நினச்சிங்க, அதுக்கப்புறம் அந்த பழக்கம் மாறாது. அவங்க அப்புறம் அவங்க அண்ணம்ம நீலம்மையாருடைய பாதத்தை பற்றி கொண்டது பற்றி கொண்டது தான். அம்மையாரும் விட மாட்டாங்க, நம்ம பக்தரும் அம்மையாரோட பாதங்களை விட மாட்டாங்க. உருவம் அல்ல வெளியும் அல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவும் அல்ல காதம் அல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானும் அல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய. அடுத்த வாக்கியம் தான் ரொம்ப முக்கியங்க. இதை யாரெல்லாம் அறிந்து கொள்கிறார்களோ பாக்கியசாலிகள் சார். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது ஐயோ நாரும் என்று போடுவார். இந்த ஜீவன் முக்தி தத்துவம்னா அதாங்க. ஏன் ஜீவன் முக்தி அடைகிறார்கள்னா, ஜீவன் முக்தர்களுக்கெல்லாம் அந்த உடலானது அந்த நாற்றம் எடுக்காது. அது ஒரு கோட்பு, அது ஒரு பெரிய ஒரு தத்துவம். விபூதியில போட்டு அப்படியே காப்பு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அது அங்கே ஜீவன் முக்தி அடைந்தது அடைந்தது தான். அதுக்கப்புறம் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சரி அப்படியே இதெல்லாம் நம்ம அதுக்காக இதுவாக பண்ணி பார்க்க முடியும். இதை நீங்கள் நினச்சி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் திடீர்னு கனவுல வந்து சொல்லும். அது கனவுல வந்து நான் இருக்கேன்டா இங்க அப்படின்னு சொல்லிடும். அதனால நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலம் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. தன்னைத்தான் அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே. நான் யார், நான் யார், நான் யார்? எங்கிருந்து வந்தோம், திரும்ப எங்கே போக போகிறோம்? கேள்விக்குறி. இப்ப இருக்கிறது உண்மை மெய். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், நீலம்மையார் சன்னதியில் உட்கார்ந்துட்டு இருக்கோம், குரு பூஜையில் இன்னைக்கு கலந்துட்டு இருக்கோம். இப்ப குரு பூஜை நடக்க போறது. நாம் எல்லாம் சேர்ந்து அம்மையாரோட சிவபுராணம் பாடி துதிக்க போகிறோம். எல்லாரும் ஒட்டுமொத்த குரல்ல அந்த அம்மையாரை போற்றி துதிக்க போகிறோம். அம்மையார் அப்படி உட்கார்ந்த நிலையில யாரா என்னோட பக்தர்கள்லாம் கூப்பிடுறாங்க என்ன வந்து, அவங்க எல்லாம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் அருளாசி கொடுறா அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் சிவபெருமான் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி நமக்கு எல்லாம் நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வத்தையும் கொடுப்பதற்கு அம்மையார் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆணவஞ்செழுத்துளே அடங்காதொற்றுற்றதே நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை. நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையாய் அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன் அநாதியாய். ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்து பன்மலர்கள் எத்தனை, பாடிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை. ஆயிரம் அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், பூஜைகள் மலர்களாலே தொடுத்து நம்ம மனசுல ஆயிரத்தெட்டு விஷம் வச்சுண்டு என்ன பக்தி பண்ணினாலும் பிரயோஜனம் கிடையாது. மனசு எப்படி இருக்கணும்னா பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சித்தேன் குருநாதா. இந்த செடியிலேருந்து பூக்கிறது பார்த்தீங்களா பூ, அது எந்த பூவா இருக்கட்டும், அந்த பூவை பறிச்சு நேராக எடுத்துட்டு வந்து அம்மையாருடைய பீடத்துல சமர்ப்பிச்சோம்னா அதை விட பெரிய பாக்கியம் கிடையாது. அந்த மலர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பவர் இருக்கும். அதே மாதிரி வில்வதளம், துளசி தளம், இதெல்லாம் தெய்வாம்ச மூலிகைகள். உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். வில்வத்தோட சக்தி வந்து எப்படின்னா கேன்சர் நோயை வந்து குணப்படுத்தும். அவ்வளோ மகிமை வாய்ந்தது வில்வம். சாதாரண வில்வம் நம்ம மார்க்கெட்டில் சும்மா குப்பை மாதிரி போட்டிருக்கோம், அது உள்ள அவ்வளோ விஷயம் இருக்கு. அதே மாதிரி துளசி, துளசி என்னன்னா இந்த வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நெஞ்சில கபம் கட்டும். அந்த நெஞ்சில கபம் கட்டாம இருக்கணும்னா அட்லீஸ்ட் தினந்தோறும் ஒரு துளசி, பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா துளசி தீர்த்தம் கொடுப்பார் பட்டாச்சாரியார். எதுக்குன்னா அதுக்காக தான். நெஞ்சில கபம் கட்டக்கூடாது, அது பெரிய ஒரு நம்மளுக்கு எதிரி அது. அதே மாதிரி வில்வதளம், கார்த்தால வேலையில வில்வதளம் சாப்பிடணும், சாயந்தர வேலையில துளசி தளம் சாப்பிடணும். இதெல்லாம் முன்னோர்கள் வகுத்து வைத்த. அதுக்குதான் சிவன் கோயிலுக்கு வந்து கார்த்தால வேலையில போகணும், பெருமாள் கோயிலுக்கு சாயந்தர வேலையில போகணும். முன்னோர்கள் வகுத்து வைச்ச பாடம் இதெல்லாம். அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன் அம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய.
மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அக்ஷரம். இந்த மந்திர ஒளிகளுக்கு பஞ்சாட்சர மந்திரத்துக்கு பவர் உண்டு. பிரகலாதன் வந்து தன்னுடைய தாயினுடைய வயிற்றுல இருக்கும்பொழுது அம்மா சொன்ன கதையை கேட்டுட்டே இருக்காரு. நாரதர் சொல்லிகிட்டே இருக்கார் கதையை. அம்மையார் தூங்கி போயிடுறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தை ஊம் கொட்டின்னு கேட்டுன்னு இருக்கு. நான் முன்னாடி சொன்னது போல அந்த அலாரம் வச்ச உடனே அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சாட்சி பூதமா ஒன்று முழிச்சுட்டே இருக்கு, முழிச்சுட்டே இருந்து நம்மளை எழுப்புன்னு சொன்னனே, அது வந்து உள்ள இருக்கும், எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதை தட்டி அந்த குண்டலினி சக்தின்னு சொல்றோம் ஒன்று, அதுதான் அது. அதை தட்டி எழுப்பணும். அது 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 முழிச்சுன்றதுன்னா அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை முறையே வேற மாதிரி இருக்கும். நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் வெற்றி அடையும், நாம் என்ன சொன்ன வாக்கு சொன்னாலும் பலிக்கும். இதெல்லாம் வந்து பகவானுடைய கைங்கரியம். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையான பக்தி. அம்மையார் இடத்திலே நீலம்மையார்கிட்டே உண்மையான பக்தியோடு யாரெல்லாம் தொழுகின்றார்களோ அந்த சாயுஜ்ய பதவி நமக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். நமசிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே, நமசிவாய மஞ்சு தந்தும் புராணமான மாய்கையை, நமசிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே. அந்த பஞ்சபூதம் நம்மளுக்குள்ளேயே இருக்கு. அதனால அந்த நமசிவாயன்னு சொன்னாலே நம்ம உடம்பை தட்டி எழுப்புறதா தான் அர்த்தம். கார்த்தால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சாக்க இந்த தண்ணிக்கு வந்து ஒரு பவர் இருக்கும். அந்த ஓசோன் மண்டலம் வந்து அந்த நீர்ப்பரப்பு மேலே அப்படியே படர்ந்திருக்கும். அந்த ஓடுற தண்ணி மேலே ஆறுகள் மேலே குளத்துல இருக்கிற தண்ணி, இதுக்கெல்லாம் வந்து பவர் உண்டு. பட் ஆனால் நம்ம வீட்டில் இருக்கோம், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்கள் போரில் டைரெக்டாக டேங்க் தண்ணியில் குளிக்காமல் போர் போட்டு டைரக்ட் பைப் ஒன்று வச்சுக்கணும். வச்சிங்கன்னா பூமியில் இருக்கிற பூமியோட சார்ந்து இருக்கிற அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வெத வெதன்னு தான் இருக்கும். முதல் சொம்பு போடும்போது குளி குளிர்ற மாதிரி இருக்கும். ஒரு சொம்பு ஊற்றிட்டீங்கன்னா அடுத்த விதம் பார்த்தா சூடாக இருக்கும் அந்த தண்ணி உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னாக்க நம்மளுக்கு பிணி பிணி இல்லாத மருத்துவம், நோய் இல்லாத மருத்துவம் அப்படின்னாக்க இதெல்லாம் ஒரு நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு இயற்கை தந்த மகத்துவங்கள். சூரிய உதயத்துக்கு முன்னாடி முன்னாடி குளிச்சாக்க நமக்கு உடம்பு ஆரோக்கியம் பேணும். நமசிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே, நமசிவாய மஞ்சு தந்தும் புராணமான மாயையை, நமசிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே, நமசிவாய உண்மையை நன்கூரை செய்தேனே. ஓம் நம சிவாய. அம்மையாருடைய குரு பூஜையிலே நமசிவாய மந்திரம் நமக்கெல்லாம் நன்மை தரும் மந்திரம். இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை இல்லை என்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டுகொண்டார் இனி பிறப்பதிங்கு இல்லையே. அதுதான் விஷயம். தன்னைத்தான் உணர்ந்து கொண்டு வாழ்கின்றவர்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க ஜீவன் முக்தர்களாக ஆகிவிடுவார்கள், சாயுஜிய பதவிக்கு சென்று விடுவார்கள். அந்த ஒரு பெரிய நம்ம திருவாசகத்தில் சொன்னது போல புல்லாகி பூண்டாகி எல்லாம் ஆகி மற்ற ஜீவராசிகளாகி மனிதராகி தேவராகி கடைசியில தெய்வமாகி, தெய்வமாகின்னா அவ்வளவுதான், அதோட அதுக்கு பிறகு வேற கிடையாது. கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே அப்படின்ட்டார். இல்ல, தப்பு. அது வந்து சாயுஜ்ய பதவியினுடைய அடையாளம். அதுக்கு பிறகு சுகம் கிடையாது, துக்கம் கிடையாது, பசி கிடையாது, தூக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. அந்த ஒரு நிலை தான் அந்த கல் விக்கிரகமா வச்சு நம்ம வழிபடுறதுக்கு காரணம் என்னன்னா அதுதான். கார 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 காவல் மூழி காவலன், போற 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 போரில் நின்ற புண்ணியன், மாற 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 மரங்களும் எழும் எய்தசி ராம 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 என்னும் நாமமே. விண்ணில் உள்ள தேவர்கள் அரியோடு உமை பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முள்ளே அமர்ந்து வாழ்வது உண்மையே. ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய. அகாரமானதம்பலம் அனாதியானதம்பலம் உகாரமான அம்பலம் உண்மையானதம்பலம் மகாரமானதம்பலம் வடிவமான அம்பலம் சிகாரமானதம்பலம் தெளிந்ததே சிவாயவே. ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஹர ஓம். உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும், உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும், தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் வினைந்து நீரானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயவே. ஓம் நம சிவாயமே உணர்ந்துமே உணர்ந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்துமே தெளிந்த பின், ஓம் நம சிவாயமே உணர்ந்துமே உணர்ந்த பின், ஓம் நம சிவாயமே உட்கலர்ந்து நிற்குமே. ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாயமே, ஓம் நம ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயமே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே ஹர ஓம் நம சிவாயே. எல்லாரும் சேர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு இந்த கோஷம். இந்த நம்முடைய தர்மத்துல என்ன ஒரு விசேஷம்னா, பக்தி ஆன்மீகத்தோட சேர்த்து நம்மளுக்கு உடம்பு ஆரோக்கியமே வச்சிருக்காரு. இந்த அரோகரா கோஷம் நல்லா நீட்டா சொல்லும் பொழுது பிராணாயாமம் பண்ணினா என்ன, மூச்சு பயிற்சி பலன் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். பிராணாயாமம் பண்ணினா என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைக்கும். அதே மாதிரி அன்னை நீலம்மையார் நூத்தி எட்டு போற்றி இன்னைக்கு நம்ம சுப்பையா சார் மூலமா ரிலீஸ் பண்ண போறோம் நம்ம இந்த இந்த பாடல்களை. அந்த நூத்தி எட்டு போற்றி நல்ல உங்களால் எவ்வளோ முடியுமோ நல்ல உச்ச ஸ்தாயில கோஷமா போடும் பொழுது அந்த மூச்சு பயிற்சி பண்ண பலன் நமக்கெல்லாம் கிடைக்கும். தொடர்ந்து அம்மையாருடைய குரு பூஜையிலே சிவபுராண பாடலோடு குரு பூஜை நடக்க இருக்கிறது. தொடர்ந்து மீண்டும் ஒரு அருமையானதொரு பாடல் உங்களுக்காக.
ஹர ஓம் நம சிவாய, சிவ ஓம் நம சிவாய. அன்னை நீலம்மையின் திருவடிகளே சரணம். ஜீவன் முக்தை அடைந்தவரே சரணம். சாயுஜ்ய பதவி அடைந்தவரே சரணம். ஞான பீடமே குரு பீடமே சரணம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 பிரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜன்மஜ துக்க விநாசதலிங்கம் தத் பிரணமாமி சதா சிவலிங்கம். தேவமுனி பிரவரார்ச்சிதலிங்கம் காமதகன கருணாகரலிங்கம் ராவணதர்ப விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதா சிவலிங்கம். சர்வசுகந்தசுலேபிதலிங்கம் புத்திவிவர்தன காரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத் பிரணமாமி சதா சிவலிங்கம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 கனக மகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷ்டித சோபிதலிங்கம் தக்ஷ சுஜக்ஞ விநாசதலிங்கம்.